Welcome all. இந்த வீடியோவில் இந்த வீக் மண்டே டு தேர்ஸ்டே வரைக்கும் நான் என்னெல்லாம் யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் பண்ணேன் அப்படின்றத உங்கள் கூட வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கேன். இதிலேருந்து சில டிப்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இந்த புதினா வந்து நம்ம வாங்கி கடையில் வாங்கி யூஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த குச்சி வந்து கொஞ்சம் திக்காக இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம அந்த லீஃபெல்லாம் வந்து எடுத்துட்டு சின்ன குட்டி பாட்டிலில் வந்து தண்ணி போட்டு ஊற்றி அதில் வந்து போட்டு வச்சுருந்தோம் அப்படின்னா ஒரு 5 டேஸ்க்கு அப்புறம் நம்ம இந்த மாதிரி மண்ணில் நட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அதில் வந்து அதுலேருந்து நமக்கு வந்து நிறைய புதினா இலைகள்லாம் கிடைக்கும். ஸோ அர்ஜென்ட்டுக்கு மார்னிங் ஸ்கூலுக்கெலாம் சமைக்கும்போது கடைக்கு போய் வாங்க டைம் இல்லாத போது டக்குன்னு நம்ம இதை பறித்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் நான் நிறைய யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். புதினா பொறுத்த வரைக்கும் நல்லாவே வளரும். மல்லியும் நான் வந்து இதில் மண்ணில் போட்டு வளர்த்துருக்கேன். மல்லியை விட வந்து புதினா வந்து நல்லாவே அதை பிடிச்சிக்கும். அந்த மண்ணில் மண் வந்து மண்ணை பொறுத்த வரைக்கும் ஃபுல் மண்ணாக இல்லாமல் கொஞ்சம் செம்மண், அதுக்கப்புறம் கோகோபீட் ரெண்டையும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அந்த மண்ணில் வந்து நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா புதினா நல்லாவே வளரும். அதுக்கப்புறம் இப்போ வந்து வெயில் காலமாக இருக்கு இல்லையா, இன்னும் கொஞ்ச நாள் போணுச்சுன்னா நமக்கு வெயிலெலாம் கம்மியாகி ஆக ஆரம்பிச்சிரும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம ப்ரீ ப்ரிப்ரேஷன் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கணும். என்னென்ன பொருள்கள் தேவையோ அதெல்லாம் வாங்கி நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் பாப்பாவுக்கு வந்து காலையிலையும் ஈவினிங்கும் சத்து மாவு கொடுக்கறதுனால சத்து மாவுக்குள்ள அந்த செட்டு எங்கள் ஊரில் நாங்கள் இருக்கிற ஏரியாவில் வந்து சத்து மாவுக்கு வந்து அந்த பொருள்கள் எல்லாமே எவ்வளவு சேர்க்கணுமோ அந்த அளவுக்கு 200 மில்லிகிராம்னு நினைக்கிறேன் ஒரு ஒரு பேக்கெட்டுமே இருக்கும். ஸோ மொத்தமாக ஒரு செட்டாக வச்சுருப்பாங்க. ஸோ அதை காய வச்சு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு காய வச்சுட்டு இளம் வறுப்பாக வறுத்துட்டு அதை வந்து மெஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கிட்டேன் அப்படின்னா அதை தான் வந்து நான் சத்து மாவு கஞ்சிக்கு யூஸ் பண்ணிக்குவேன். ஸோ அதில் எல்லா பொருளுமே மேக்ஸிமம் இருக்கும், எதுவுமே எக்ஸ்ட்ராவாக வந்து நம்ம ஆட் பண்ண தேவையில்லை. இது பார்த்திங்கன்னா மஞ்சள். மஞ்சளை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்போவுமே வந்து இந்த பேக்கெட் மஞ்சத்தூள் வந்து வாங்குறத அவாய்ட் பண்ணிக்குவேன். ஸோ இந்த மாதிரி மஞ்சள் வாங்கிட்டு நம்ம அதை நல்லா கல் வச்சு நசுக்கிட்டு அதையுமே அரைக்க கொடுத்து வாங்கியாச்சு. அதோடு சேர்த்து எல்லாமே மொத்தமாகவே வாங்கியாச்சு. மிளகாத்தூள் வந்து தீர மாதிரி இருந்ததுன்றதுனால இதுக்கப்புறம் நம்ம விட்டோம் அப்படின்னா மழைக்காலம் ஆரம்பிச்சிரும், கொஞ்சம் கொஞ்சம் வெயிலும் கம்மியாயிரும், மழை வர ஆரம்பிச்சிரும் இல்லையா. ஸோ நல்லா வெயில் இருக்கிற போதே காய வச்சு அரைச்சி வச்சுடுவோம் அப்படின்றதுனால 2 கிலோ மிளகா அரைச்சேன். 1.5 கிலோ நார்மல் நீட்ட மிளகா, அதுக்கப்புறம் 1/4 கிலோ வந்து சீனி மிளகான்னு சொல்லுவாங்க. ரெட் கலர்லேயே வந்து சின்னதாக குட்டியாக இருக்கும் ஊசி மிளகா அல்லது சீனி மிளகா. அந்த மிளகாத்தூள் எப்படின்னா அது எதுக்கு ஆட் பண்ணுறேன்னா அது நல்ல காரம் இருக்கும் அதுக்கு. ஸோ நார்மல் நீட்ட மிளகாயோட 1/4 கிலோ சீனி மிளகா, அதுக்கப்புறம் 1/4 கிலோ வந்து காஷ்மீரி சில்லி, அது சேர்த்து மொத்தமாக 2 கிலோ வந்துடும். அரைச்சிட்டோம் அப்படின்னா காஷ்மீரி சில்லி எதுக்கு ஆட் பண்ணுறோன்னா நமக்கு வந்து மிளகாத்தூள் வந்து நல்ல கலர் கொடுக்கும். காம்பெல்லாம் கட் பண்ணிவிட்டு அரைக்கும் போது நமக்கு அந்தளவுக்கு குவான்டிட்டி நிறைய கிடைக்காது, பட் ஆனால் குவாலிட்டியாக இருக்கும், நல்ல காரமாக இருக்கும்.
அரை ஸ்பூன் போட்டாவே நம்ம எங்களுக்கு 3 பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு வந்து போதும், அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ அவ்வளோதான். மல்லித்தூள் ஆல்ரெடி அரைச்சதே நிறைய இருக்குது. ஸோ அதனால் மல்லி வந்து அரைக்கலை. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து கொஞ்சமாக மட்டும் எடுத்து ரெகுலர் யூஸ்க்கு வச்சுட்டு மீதியை வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணியாச்சு. இது வந்து 5 மந்த்ஸ் வரையுமே கலர் மாறாமல் அப்படியே இருக்கும். Thank you.